இறைவணக்கத்தை கூறி எப்பவும் போல இந்த வீடியோவை தொடங்குவோம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக ஹவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, என் உயிரினும் மேலான விருச்சிக ராசி பெருமக்களே, உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். காலபுருஷனின் 8ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசி ஒரு உயிரையும் உடலையும் பிரித்தெடுக்கக்கூடிய இடமாகும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய அதிசயங்கள் என்பது ஆயிரக்கணக்கில் அடங்கும். விருச்சிக ராசிக்காரர்களும் அப்படிதான். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி ஏப்ரல் 30ஆம் தேதி நடக்கப் போகுது. அதாவது மேஷராசியில் தற்சமயம் இருக்கக்கூடிய குரு பகவான் உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து பெயர்ந்து உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கு ரிஷபராசிக்கு பெயரப்போகிறார். அதாவது இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இந்த அன்புமிக்க விருச்சிக ராசி நேயர்களாகிய உங்களுக்கு எப்படி இருக்கும், அதை பற்றி தான் இந்த வீடியோ. இப்போ இந்த காணொலியை முழுசுமா கேளுங்க. இதில் வந்து உங்களோட பிடித்த ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் ஒன்று, ஒரு சின்ன கண்டிஷன், யாருக்கு நம்பிக்கை இருக்கோ வாழ்க்கையில் அவங்க மட்டும் இதை கேட்டால் போதும். நம்பிக்கை இல்லாதவர்கள் இப்பவே இந்த வீடியோவையோ இந்த ஆடியோவையோ விட்டு வெளியில போயிடலாம். யாருக்கு நம்பிக்கை இருக்கோ அவர்களுக்கு தான் இயற்கையும் உதவும், இறைவனும் உதவுவான். இப்போ விருச்சிக ராசிக்கு தற்சமயம் உள்ள கிரக நிலைமைகள் என்ன? 4ஆம் பாவத்தில் அர்த்தாஷ்டமத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறார். 5ஆம் பாவத்தில் ராகு, 6இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கு மாறவிருக்கிறார். அதே மாதிரி உங்களுடைய 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய கன்னிராசியில் கேது பகவான் வீட்டிருக்கிறார். இதுதான் முக்கியமான கிரக நிலைமை. மிச்ச கிரகங்கள்லாம் சுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்கள விட்டுடுங்க. இப்போ குரு பார்வை கோடி நன்மை. குரு இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு பலம் அதிகம் அப்படிங்கிறது தான் சான்றோருடைய கூற்று. இப்ப 6ஆம் பாவத்தில் மறைந்திருந்த குரு பகவான் உங்களுடைய பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியான குரு 6இல் மறைந்திருந்தார் ஒரு ஆண்டாக. இப்ப அவர் என்ன பண்ண போறாரு? உங்களுடைய 7ஆம் வீட்டில போய் டைரக்டா சமசப்தமமா உங்களை பார்க்க போறாரு. இந்த பயிற்சியை விட ஒரு வாய்ப்பு வருமா என்று கேட்டால் கிட்டத்தட்ட 18 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு இந்த வாய்ப்பு வந்திருக்கிறது என்றால் அது மிகையல்ல. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சோகத்தின் உச்சகட்டம் மரணம் ரொம்ப பிடிக்கும் சார். உடனே எனக்கு வாழ்க்கையில எதுவுமே இல்லை சார், தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள் ஏராளமானோர் இருக்கீங்க. ஆனா வாழணும்னு நம்பிக்கை யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் வாழ்க்கையே வந்து அமையும். இதுதான் உண்மை.
உங்களுடைய குரு பகவானை பார்க்கும் போது உங்களுக்கு அவர் தனகாரகன், இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்திற்கும் தனகாரகனான குரு பகவானை அதிபதியாக வருகிறார். ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் அவரே அதிபதியாக வருகிறார். இந்த இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடைய குரு பகவான் உங்கள் ராசியை சமசப்தமமாக பார்க்க போகிறார். இதனால என்ன? இது நாள் பல ஆண்டுகளாக 17 ஆண்டுகளாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பணத்தால் ஏற்பட்ட பிரச்சனைகள், பணம் கடன் தொல்லை, பணம் முடக்கம், காசு இழக்கிறது, பெரிய கோடீஸ்வரனாக இருந்து கீழே தொப்புன்னு விழுறது, இந்த மாதிரி அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பார்வை கிடைக்கணுமே. யாருக்கு கெட்டவனாக குரு பகவான் இருந்தால் அவர் மறைய வேண்டும், துலாம் ராசியை போல. நல்லவனாக குரு பகவான் இருந்தால் அந்த ராசிக்கு அவர் அந்த ராசியை பார்க்க வேண்டும், வலுப்பெற வேண்டும். நண்பன் வலுக்கணும், எதிரி வலு விழக்கணுங்கிறதான விதி. அந்த அடிப்படையில உங்களுக்கு குரு பகவான் சமசப்தமமாக உங்களை பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கடன் தொல்லைகள், பணம் பிரச்சனைகள், வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பணம் கையில தங்காம இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பணத்தால் ஏற்படக்கூடிய அவமானம், அசிங்கம், இதை தவிர பணத்தால் பணம் இல்லைன்னு சொன்னா வீட்டில் பொண்டாட்டி போனா ஒரு காஃபி கூட கொடுக்க மாட்டாங்க. இதுதானே உண்மை. அந்த அளவுல உங்க மனைவி நீங்க வந்தீங்கன்னா ஃபலூடாவே வீட்டில் பண்ணி உங்களுக்காக ரெடி பண்ற அளவுக்கு இந்த குரு பயிற்சியானது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இந்த குரு பயிற்சியில பணம் பொருளாதார சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அத்துணையும் தீரும், நிச்சயமாக தீரும். இதுக்கு அடுத்தபடியாக குரு பகவான் இயற்கையிலே புத்திரபாகியத்தை கொடுக்கக்கூடியவர், கல்யாணத்தை நடத்தக்கூடியவர். அவர் ஒரு முழு சுபகிரகம், தேவர்களுடைய குரு பிரகஸ்பதி. இந்த சமசப்தமமாக உங்கள் ராசியை அவர் பார்ப்பதனால என்ன பண்ணுவாருன்னு சொன்னா, உங்களுக்கு திருமணத்திற்கு தடையான விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரை லவ் பண்ண வேண்டியது, லவ் பண்ணிட்டாங்கன்னா அதில் ஃபெயிலியர் மட்டும் வந்துருச்சுன்னா உடனே தற்கொலையா அப்படின்னு நினைக்க வேண்டியது விருச்சிக ராசி தான் நம்பர் 1 பிளேஸ். அப்படி இல்லாம விருச்சிக ராசி அன்பர்களாகிய உங்களுக்கு திருமணம் நினைத்த ஆணையோ நினைத்த பெண்ணையோ திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவார். அதே மாதிரி புத்திரபாகியம் இல்லாமல் கணவன் மனைவியாக பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகளை ஒன்று சேர்த்து புத்திரபாகியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் குரு பகவான். ஆக இந்த ஆண்டு இந்த குரு பயிற்சி ஏப்ரல் 30ஆம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசிக்கு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய டேர்ன் அப்படின்னு சொன்னா இது மிகையே அல்ல. விருச்சிக ராசி அன்பர்கள் 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேதுனால வேலை செய்கிற இடத்துல நோண்டிக்கிட்டே இருப்பானுங்க. அதாவது நீங்க என்னதான் செய்தாலும் சரி, உங்களை பின்னாடியிலேருந்து குத்துறது, நிண்டி விடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்வாங்க. உங்களுக்கு அலுவலகத்துல உங்களை மேலதிகாரி கிட்ட சில மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டே தீரும். இதை பொறுமையாகத்தான் கையாளணும். ஒன்று. ரெண்டாவது, தொழில் செய்யக்கூடிய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 70% பேருக்கு நல்ல டைம் இருக்கு. அதாவது வியாபாரத்துல பணப்புழக்கம் அதிகமாகும், லிக்விடிட்டி என்று சொல்லக்கூடியது அதிகமாகும். வியாபாரத்துல கிரெடிட் அப்படிங்கிறது கம்மியாகும். அதனால அதுல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட யோகம் மட்டும் இல்லை, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நிகழும். ஒரு யாராவது ஒருத்தருக்கு பெரிய ஒரு வேலை கிடைக்கிறது, இல்லை வந்து ஒரு குழந்தை பிறந்து அதுக்கு புண்ணியாஜனம் கொண்டாடுறது, இல்லை வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் கொண்டாடுறது, இப்படிப்பட்ட வாழ்க்கையில் மறக்க முடியாத நல்ல நினைவுகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த குரு பயிற்சி கொண்டு வருகிறார் குரு பகவான் என்றால் அது மிகையல்ல. வாழ்க்கையை விஸ்வரூபம் எடுக்கும் viruchigam. இந்த விருச்சிக ராசியை பொறுத்தீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் 30ஆம் தேதிக்கு பிறகு 17 ஆண்டுகளாக நீங்கள் பட்ட அத்துணை பாடுகளும் சிரமங்களும், அதாவது கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து போகும் தவிடு பொடியாகும் என்றால் அது மிகையல்ல. ஆக விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்தவரையில் ஒன்னே ஒன்று தான் உங்களுக்கு வேணும் இப்பொழுது, நம்பிக்கை. பௌர்ணமி தோறும் சத்யநாராயண சுவாமிக்கு பூஜை செய்து உங்களால் முடிந்த அன்னதானத்தை நீங்கள் வழங்கும் போது உங்கள் வாழ்க்கையில் அத்துணை நலன்களையும் நீங்கள் பெற்றே தீர்வீர்கள். என்றைக்கும் நான் இப்ப சொல்லக்கூடிய மந்திரத்தை மறக்காம சொல்லுங்க. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹி கிரீணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை மறக்காம ஒரு நாளைக்கு 21 முறை ஜபம் செய்து வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த நல்ல காரியங்கள் அத்துணையும் நிறைவேறும். இறைவனை உங்கள் பக்கம் சார். அடுத்த காணொலியில் மறுபடி என் உயிரினும் மேலான விருச்சிக ராசி அன்பர்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.